சேரன் மற்றும் ராஜட்டின் வருமானத்தின் விகிதம் 5:4. ஒவ்வொருவருக்கும் ரூ. 3000 வருமானம் அதிகரித்தால் புதிய விகிதம் 6:5 எனில் சேரனின் வருமானம்னு கேட்குறாங்க. ரேஷியோ ப்ரொபோஷன்ல இந்த மாடல் சம் கேட்டாங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு ரேஷியோ டிஃபரன்ஸ் பாருங்க. 6ல 5 போச்சுன்னா 1. அதே மாதிரி இந்த ரெண்டு ரேஷியோ டிஃபரன்ஸ் பாருங்க. 5ல 4 போச்சுன்னா 1. ஸோ டிஃபரன்ஸ் காமனாக 1 வருது. ஸோ இந்த 1க்கு தான் இந்த 3000, 1க்கு தான் இந்த 3000. கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? சேரனின் வருமானம்னு கேட்குறாங்க. அப்போ சேரனோட ரேஷியோ பார்த்தோம்னா 5, 1க்கு 3000னா அப்போ 5 இன்ட்டு 3000 ஈக்குவல் டு 15,000. சேரனின் வருமானம் பார்த்தோம்னா 15,000. ஒருவேளை ராஜட்டுடைய வருமானம் கேட்டாங்களா? அப்போ ராஜட்டுடைய ரேஷியோ பார்த்தோம்னா 4, 4 இன்ட்டு 3 3000 ஈக்குவல் டு 12,000. ஒருவேளை இதே கொஸ்டின்ல சேரனின் புதிய வருமானம் கேட்டாங்களா? 1க்கு 3000னா அப்போ 6 இன்ட்டு 3000 ஈக்குவல் டு 18,000. ஒரு ராஜட்டுடைய புதிய வருமானம் கேட்டாங்களா? புதிய ரேஷியோ பார்த்தோம்னா 5, 5 இன்ட்டு 3000 ஈக்குவல் டு 15,000. ஸோ இந்த ஒரே கொஸ்டின் வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் கொஸ்டின் கேட்பாங்க.